உன்னில் சரணடைந்தேன் எபிசோட் முப்பத்தி இரண்டு. காலை நேர சூரியன் மெல்ல உதயமாக அந்த ஜன்னலின் வழியாக சூரிய கதிர் ராகவன் மீது பட்டது. மெல்ல தன் கண்களை திறந்தவன் தன் மீது பூமாலையாக படர்ந்திருந்த தன்னவளை பார்த்த ராகவனுக்கு இரவு நடந்த அனைத்தும் ஞாபகத்திற்கு வர தன்னவளை இறுக்கி கட்டிக்கொண்டான். ஆடை இல்லாமல் தன்மேல் படுத்திருக்கும் தன்னவளின் முதுகை தன் கைகளால் வருட அதில் கூச்சம் தாங்காமல் மெதுவாக கண்களை திறந்து பார்த்தாள். தன்னவன் மேல் ஆடையில்லாமல் படுத்திருப்பதை பார்த்தவள் வெட்கம் தாங்காமல் அருகில் இருக்கும் ஒரு போர்வையை எடுக்க அதை எடுக்க விடாது போர்வையை பிடித்த ராகவன், பட்டு எதுக்கு இப்போ உனக்கு போர்வை என்று கேட்க, ஐயோ மாமா எனக்கு வெக்கமா இருக்கு, ப்ளீஸ் கொஞ்சம் போர்வையை கொடுக்குறீங்களா என்றாள். இனிமே என்னடி உனக்கு வெக்கம், நைட்டு நடந்தது ஞாபகம் இருக்குல்ல என்று அவன் காதில் மெதுவாக கூற அதை கேட்டவளுக்கு அது ஞாபகம் வர, ஐயோ போ மாமா என்றவள் போர்வையை வேகமாக பிடுங்கி தன்மேல் போர்த்தி கொண்டாள். அவள் எழுந்திருக்க முயற்சி செய்ய அவள் கையை பிடித்து இழுத்தவன் அவள் நிலை தடுமாறி அவன் மேலே சரிந்தவள் அவளையே அறியாமல் அவன் உதட்டில் ஒரு முத்தத்தை கொடுத்தாள். ஏய் செல்லம், என்னடி இப்படி ஒரு முத்தத்தை கொடுத்துட்ட, இதை நீ திருப்பி வாங்கிக்கோ என்று செல்லமாக கூறிக்கொண்டே சட்டென்று அவளின் இதழை சுவைத்தான். அவள் உதடு வேண்டாம் என்று சொன்னாலும் அவள் மனதில் வேண்டும் என்றே தோன்றியது. சிறிது நேரத்திற்கு பின் அவள் இதழை விடுதலை செய்தவன் கைகள் தானாக அவளின் இடையை இறுக்க பிடித்தது. அடுத்து என்ன செய்ய போகிறான் என்பதை தெரிந்து கொண்டவள், மாமா போதும், நான் குளிக்கணும் என்று அவன் நெஞ்சில் அடித்தவாறே செல்லமாக கூற, பட்டு இப்பவே குளிக்கணுமா என்று கேட்க, ஆமா மாமா விடுங்க என்றவள் அவனை தள்ளிவிட்டு நேராக குளியலறைக்குள் சென்றாள். சட்டென்று எழுந்தவன் பீரோவில் இருக்கும் அவளது ஆடைகள் அனைத்தையும் எடுத்து மெத்தையின் அடியில் மறைத்து வைத்துவிட்டு எதுவும் தெரியாதது போல் கண்களை மூடி படுத்து கொண்டான். பாத்ரூமிற்குள் சென்றவள் குளித்து முடித்து வெளியே வர அவளை ஓரக்கண்ணால் பார்த்தவன் அவளின் நிலையை பார்த்து உறைந்து போனான். அவள் நனைந்திருந்த தனது கூந்தலை ஒரு கையால் துவட்டியபடி இருக்க ஆபரணங்கள் எதுவும் இல்லாமல் அவன் கட்டிய மஞ்சள் கயிறு மட்டும் அவள் கழுத்துக்கு அழகை தந்தது. மார்பு வரை இறுக்கி கட்டிய பாவாடை அவளது மார்பு அழகுக்கு மேலும் அழகை கூட்டிக் கொண்டிருக்க, மார்பு வரை தூக்கி கட்டிய பாவாடை முட்டிக்கு கீழ் வரை இருக்க அதில் தெரிந்த அவளது கால்களுக்கு அழகு சேர்த்தது அவள் அணிந்திருந்த தங்க கொலுசு. அவளை பார்த்தவன் பெருமூச்சு விட்டபடி தலையணையை இறுக்க கட்டிக்கொண்டு கண்களை இறுக்க மூடிக்கொண்டான். தலையை துவட்டியவாறே தனது பீரோவை திறக்க அதில் தனது புடவைகளை காணாததால் பதட்டமாக அவனை எழுப்ப அவன் எதுவும் காதில் வாங்காதது போல் சிறு புன்னகையுடன் கண்களை மூடிக்கொண்டிருந்தான்.
மாமா, பீரோவில் வச்சிருந்த புடவை எல்லாத்தையும் காணோம், எழுந்திருச்சு பாருங்க மாமா என்று அவனை எழுப்ப சட்டென்று அவள் கையை அவன் இழுக்க அவள் அவன் மேல் சரிந்தாள். மாமா என்ன பண்றீங்க, என் புடவை எல்லாத்தையும் காணோன்னு சொல்லிட்டு இருக்கேன் என்று அவள் சொல்ல, அப்படியா என்று அவள் கழுத்தில் தன் முகத்தை புதைத்து அவளது வாசத்தை இழுத்து கொண்டான். அவள் கழுத்தில் இருந்த மஞ்சள் கயிறு அவனது உதட்டில் உரச அவளின் தேகம் முழுவதும் சிலிர்த்தது. அவனை இறுக்கி பிடித்த சீதா, என்ன பண்ற மாமா, விடு, காலையில இந்த மாதிரி எல்லாம் கூச்சம் காட்டாத, நான் குளிச்சிட்டு வந்துட்டேன் என்று கூறி அவனை விட்டு எழுந்து செல்ல மீண்டும் அவளை இழுத்து அணைத்தான். காலையிலேயே தலைக்கு குளித்திருந்தவள் அதில் துண்டு கூட சுற்றாமல் இருக்க அவள் தலையில் இருந்து தண்ணீர் சொட்டு சொட்டாக வழிந்து கொண்டிருந்தது. அவன் மேல் விழுந்தவள் அவள் தலையில் இருந்த நீர் அவன் மேல் பட அவள் முகத்தில் முழுவதும் ஆங்காங்கே நீர்த்துளிகள் இருந்தன. அவளின் மதிமுகத்தை பார்த்து தன்னை மறந்திருக்க அவளோ அவன் மேலே படுத்தபடி அவனை விடுங்க மாமா என்று செல்லமாக அடித்து கொண்டிருந்தாள். ஒரு கட்டத்திற்கு மேல் அவன் ஏதும் பேசாது தன்னை பார்ப்பதை உணர்ந்தவள் அப்பொழுதுதான் எப்படி இருக்கிறோம் என்பதை பார்த்தாள். அவன் மேலிருந்து எழுந்து விலகி போனவளை சட்டென்று பிடித்து புரண்டு அவளை கீழே தள்ளி மேலே படர்ந்தான். அவன் ஒரு நொடி கூட வீணாக்காமல் அவளின் முகத்தில் இருந்த சிறு சிறு நீர்த்துளிகளை தன் உதட்டால் உறிஞ்சி எடுத்து கொண்டிருந்தான். அவன் செயலை பார்த்தவளுக்கு முகம் முழுவதும் சிவந்து போனது. அவளின் உதட்டை பார்த்தவன் அதை தன்வசமாக்கிக் கொண்டான். அவன் செயலுக்கு மறுப்பு ஏதும் தெரிவிக்காது இசைந்து கொடுக்க இருவரும் தங்கள் நிலையை மறந்து முத்தமிட்டு கொண்டிருந்தனர். சிறிது நேரத்தில் தன்னிலை வந்தவள், மாமா என் புடவையெல்லாம் எங்க போச்சு என்று கேட்க சிறு புன்னகையுடன் சட்டென்று மெத்தையின் மேல் போடப்பட்டிருந்த விரிப்பை எடுத்துக்காட்ட மெத்தை மேல் அவளது அனைத்து புடவைகளும் இருந்தது. இதை பார்த்தவள் அவனை முறைத்தவாறே, மாமா இதெல்லாம் உன்னோட வேலைதானா, நீ சரியான கேடி மாமா என்றவள் அவனின் கன்னத்தை கடித்துவிட்டு, போய் எழுந்திருச்சு குளி மாமா என்றாள். அவனும் மெல்ல எழுந்து குளியல் அறைக்குள் சென்றான். அனைத்து புடவையையும் தனது பீரோவில் அடுக்கியவள் அதிலிருந்து ஒரு புடவையை எடுத்து அணிந்து கொண்டாள். சமையலறைக்கு சென்று சமைக்கலாம் என்று நினைத்தவள் கீழே வந்தாள். சுந்தரியின் வீட்டிற்கு சென்ற அனைவரும் மறுநாள் காலை வீட்டிற்கு வந்தனர். செல்வியுடன் சுந்தரியும் வந்திருந்தாள். சுந்தரியை பார்த்த சீதா, அண்ணி எப்படி இருக்கீங்க என்று கேட்க, நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க என்று கேட்டாள். நான் நல்லா இருக்கேன் அண்ணி என்று சொல்லி கொண்டிருக்கும் போது ராகவன் வந்தான். செல்வி சீதாவிடம் சுந்தரியின் வயிற்றை காட்டி, இந்த வீட்டுக்கு ஒரு குட்டி வாரிசு வரப்போகுது என்று சொல்ல அதை கேட்ட சீதாவும் ராகவனும் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். அண்ணி அப்படியா என்று மிகவும் ஆச்சரியத்துடன் சுந்தரியின் வயிற்றை தொட்டு பார்க்க அதை பார்த்த சுந்தரி, சீதா இப்போதான் கன்ஃபார்ம் ஆயிருக்கு, குழந்தையோட அசைவு எல்லாம் தெரிய இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் என்று சொல்ல ரொம்ப சந்தோஷம் அண்ணி என்றவள் சமையலறைக்கு சென்று ஸ்வீட் கொண்டு வந்து சுந்தரிக்கு ஊட்டிவிட்டாள். அக்கா, நான் மாமாவாக போகிறேன், சீதா அத்தையாக போகிறா, எங்களுக்கு மருமகன் வரப்போகிறான். இதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் எவ்வளவு நாள் ஆகும்? எனக்கு இப்போவே குட்டி பையனை பார்க்கணும் போல இருக்கு என்று சிறு குழந்தையைப் போல ராகவன் சொல்ல, ராகவன் சந்தோஷப்படுவதை பார்த்த சீதா தனக்கும் இவ்வாறு நடந்தால் எப்படி இருக்கும் என்று யோசித்து பார்த்தாள். டேய் இருடா, குட்டி பையன் வர்றதுக்கு இன்னும் ஏழு மாசம் இருக்குடா. சீதா, எனக்கும் சீக்கிரமா ஒரு மருமகளை பெத்துக்கொடு என்று சுந்தரி கூற, அதை கேட்டவள் ராகவனை பார்த்து சிரித்து கொண்டு தலையை குனிந்து கொண்டாள். சரி சுந்தரி, நீ போய் ரூம்ல ரெஸ்ட் எடு, நான் டிஃபன் எடுத்துட்டு வரேன் என்று செல்வி கூறிவிட்டு சமையல் அறைக்கு சென்றாள். வீட்டில் உள்ள அனைவரிடமும் சொல்லிவிட்டு ராகவன் தன் தோட்டத்திற்கு சென்றான். ராகவன் தோட்டத்திற்குள் வந்ததிலிருந்து சிரித்து கொண்டே இருந்தான். அவன் நினைவில் முழுவதும் சீதாவே இருந்தாள். நேற்று இருவரும் இருந்த நிலையை நினைத்து பார்த்த அவனின் மனதில் சொல்ல முடியாத உணர்வு தோன்ற தானாக இதழ்கள் புன்னகைத்தது. சில நேரம் சிரிப்பதும் சில நேரம் வெட்கப்படுவதுமாக இருக்க அவனின் செயல்கள் ஒவ்வொன்றையும் சரவணன் பார்த்து கொண்டே இருந்தான். டேய் மச்சான் வா, தோட்டத்து பக்கம் போகலாம் என்று பேசிக்கொண்டே இருக்க அவன் தன் சட்டையை கழட்டி மரத்தில் மாட்டியவன் நாத்து நட்டு இருந்த வயலுக்குள் இறங்கி நடக்க ஆரம்பித்தான். அவன் செயலை பார்த்த சரவணன், இவனுக்கு என்ன பேய் பிடிச்சிருக்கா, ஏதோ ஊருக்கு போற மாதிரி நாத்து நட்ட இடத்துல எல்லாம் நடந்து போய்கிட்டே இருக்கான், நான் கேட்ட கேள்விக்கு எதுவும் பேசாம பல்ல பல்ல காட்டிட்டே இருக்கான் என்று மனதிற்குள் யோசித்தவன், மச்சான் என்னடா பண்ணிட்டு இருக்க என்று கத்த, வயலுக்கு வந்து என்னடா பண்ணிட்டு இருப்பாங்க, வேலைதான் என்று ராகவன் கூற, ஆமா அப்படியே நடந்துக்கிட்டே பக்கத்து வயல்ல போய் மாட்டுக்கு பதிலா நீ உழுதுட்டு வா, அடச்சி என்ன பண்ணிட்டு இருக்க பாரு என்று கூற, அப்பொழுதுதான் அவன் கைகளில் ஏதுமில்லாமல் நாத்து நட்ட இடத்தில் நடந்து வந்திருப்பது தெரிய தன் தலையில் தட்டி கொண்டவன், ஏய் பட்டு, என்னடி என்னை இப்படி படுத்துற, நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் பாரு என்று தனக்குள் கூறியவன் மீண்டும் மரப்பின் மீது ஏறி சரவணன் அருகில் வந்தான். சரவணன் அருகில் வந்த ராகவன், என்னடா மச்சான் என்று கேட்க, ஐயோ சாமி முடியலடா, தயவு செஞ்சு இந்த மாதிரி வெட்கப்படாதடா, இப்படி நீ பல்ல காட்டும்போது சத்தியமா என்னால் அதை பார்க்கவே முடியலடா மச்சான், ரொம்ப கன்றாவியா இருக்குடா என்று கூற அவன் சரவணின் சட்டையை பிடித்து நோண்டிக் கொண்டிருந்தான். அவன் செய்கையை பார்த்த சரவணன் தன் முகத்தை சுளித்து கொண்டே, டேய் என்னடா ஆச்சு, ஏண்டா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, மானம் போகுதுடா என்று கூற, டேய் மச்சான் சீதா ஞாபகமாவே இருக்குடா என்றான். தங்கச்சியை பற்றி இவ்வளோ கவலைப்படுறியே, ஏண்டா இங்கே வந்து என் மானத்தை வாங்கிக்கிட்டு இருக்க, ஒரு ரெண்டு நாள் தங்கச்சியை கூட்டிட்டு எங்கன்னா வெளியில போக வேண்டியது தானே என்று கேட்க, அதை கேட்ட ராகவன், எங்கடா அதுக்கு முன்னாடி தான் தாலி பிரிச்செல்லாம் கோக்கணும்னு அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க என்று சொல்ல, சரி தாலி பிரித்து கோத்ததுக்கு அப்புறம் கூட்டிட்டு போ என்றான். ராகவனுக்கு சீதாவிடம் பேச வேண்டும் என்று தோன்றியது. சீதாவும் நேற்று இரவு நடந்த நிகழ்வுகளை நினைத்து சிரித்தபடி மெத்தையில் அமர்ந்திருந்தாள். அவள் அறையில் மெத்தையில் அமர்ந்து கொண்டு தன் போனை விரித்து பார்த்து கொண்டிருந்தாள். சுந்தரி உள்ளே வந்ததை கூட கவனிக்காத சீதா அமர்ந்திருக்க சுந்தரி மெதுவாக அவள் அருகில் சென்று பார்த்தாள். அந்த போனில் ராகவன் புகைப்படம் இருக்க அதை பார்த்து சிரித்தவள், சும்மா சொல்லக்கூடாது, என் தம்பி எவ்வளவு அழகா இருக்கான் என்று கூற அவளின் குரல் கேட்டதும் சட்டென்று மெத்தையின் மீதிருந்து கீழே இறங்கினாள். அண்ணி எப்போ வந்தீங்க என்று கேட்க, நீ என் தம்பியை முழுங்குற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கப்பவே வந்துட்டேன் என்று கூற அவள் வெட்கப்பட்டு தலையை குனிந்தாள். அண்ணி உட்காருங்க என்று சீதா கூற மெத்தையில் சுந்தரி அமர்ந்திருக்க அவளின் காலை தன் மடியில் வைத்துக்கொண்டு அதை பிடித்து விட்டாள். அவள் செயலை பார்த்த சுந்தரி சட்டென்று தன் காலை எடுத்துக்கொள்ள, அண்ணி என்ன பண்றீங்க என்று கேட்டாள். இல்லை சீதா வேண்டாம், எதுக்கு நீ ஏன் காலை பிடிச்சு விட்டுட்டு இருக்க என்று கூற, இல்லை அண்ணி இன்னைக்கு உங்களை பார்க்க ரொம்ப டயர்டாக இருக்கு, உங்களுக்கு கண்டிப்பாக கால் வலிக்கும், நான் பிடிச்சு விட்டா என்ன, எனக்கு ஒரு அக்கா இருந்தா நான் செய்ய மாட்டேனா என்று கூற அதற்கு மேல் சுந்தரியால் மறுத்து பேச முடியவில்லை. என் தம்பி அவன் பொண்டாட்டிய எவ்வளவு அழகா பார்த்துக்கிறான்னு நினைக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று கூறிக்கொண்டிருக்க செல்வி சீதாவின் அறைக்குள் வந்தாள். சீதா சுந்தரியின் கால்களை பிடித்து கொண்டிருக்க அதை பார்த்து, என்னம்மா இது என்று கேட்டார். சுந்தரி, நான் கூட வேண்டாம்னு சொன்னமா, ஆனா அவ கேட்கவே இல்லை என்று கூற அதை பார்த்து சிரித்த செல்வி, நீ விடுமா, நான் வேணா புடிச்சு விடுறேன் என்று கூறினார். பரவாயில்ல அத்தை, இருக்கட்டும், நானே பிடிச்சு விடுறேன் என்றாள் சீதா. சுந்தரி சீதாவிடம் ஒரு புடவையை கொடுத்து, உனக்காக நான் ஒரு புடவை எடுத்துட்டு வந்திருக்கேன் என்று கூறி அதை கொடுக்க அதை பிரித்து பார்த்து ரொம்ப அழகா இருக்கு என்று கூறினாள். நான் எடுத்த புடவை உனக்கு கலர் பிடிச்சிருக்கா? பிடிக்கலன்னா சொல்லு, மாத்திக்கலாம் என்று சுந்தரி கூற, இல்லை அண்ணி, கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்றாள். உனக்கும் எனக்கும் ஒரே மாதிரி கலர்ல தான் புடவை எடுத்து வச்சிருக்கேன் என்று சுந்தரி கூற சீதாவுக்கு அவர்களின் அன்பை கண்டு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. சுரேஷும் ஏழுமலையும் நிலத்தை சரி செய்து உழுது கொண்டிருந்தனர். நதியா வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்தாள். இருவரும் பேசி சிரித்தபடி வேலையை செய்து கொண்டிருக்க சட்டென்று டிராக்டரை நிறுத்திவிட்டு வேகமாக ஓடினான் சுரேஷ். அவன் ஓடுவதை பார்த்து பயந்த ஏழுமலை, என்னடா மச்சான் எங்க போற என்று கேட்டுக்கொண்டிருக்க சட்டென்று நின்றான். அங்கு கவரிமானும் பாக்கியமும் வந்து கொண்டிருந்தனர். அவர்களை பார்த்ததும் மிகுந்த சந்தோஷத்தில் தன் தாயை கட்டிக்கொண்டான். பாக்கியமும் தன் மகனை கட்டிக்கொண்டு அழுதார். வீட்டுக்குள் வேலை செய்து கொண்டிருந்த நதியாவுக்கு ஏதோ சத்தம் கேட்க வெளியில் வந்து பார்த்தவளுக்கு மகிழ்ச்சி தாங்கிக் கொள்ள முடியவில்லை. சுரேஷ் தன் தாயை கட்டிக்கொண்டு அழுவதை பார்த்தவளின் கண்களும் கலங்கின.
தன் கண்களை துடைத்து கொண்ட நதியா அவர்களை அழைத்து திண்ணையில் உட்கார வைத்தார். பாக்கியம் தன் மகனை கட்டிக்கொண்டு அழுது கொண்டிருக்க அதை பார்த்த கவரிமான், அக்கா எதுக்கு இப்போ அழுதுட்டு இருக்க? இதுக்கு தான் அவனை பார்க்கணும்னு என்கிட்ட கேட்டியா? வந்ததுல இருந்து அழுதுகிட்டே இருந்தா எப்படி? உன்னால பாரு, அவனும் அழுதுகிட்டே இருக்கான் என்றார். உனக்கு என்னடா தெரியும், என் புள்ளைய பிரிஞ்சு நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு எனக்கு தான் தெரியும் என்று கூறிவிட்டு தன் மகனின் தாடையை பற்றி, தம்பி எப்படி இருக்க என்று கேட்க, அம்மா நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க, அண்ணா நல்லா இருக்காங்களா என்று கேட்டான். வந்தவர்களுக்கு காஃபி போட நதியா சமையலறைக்குள் சென்றாள். எல்லாரும் நல்லா இருக்காங்கடா, நீ இல்லாம அந்த வீடு நல்லா இல்லடா என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது நதியா அவர்களுக்கு காஃபி கொண்டு வந்து கொடுத்தாள். நதியாவை பார்த்த பாக்கியம், நதியா எப்படி இருக்க என்று கேட்க, நான் நல்லா இருக்கேன் அத்தை, நீங்க எப்படி இருக்கீங்க என்று கேட்டுக்கொண்டே அவளின் பக்கத்தில் வந்து அமர அவளின் கையை பற்றிய பாக்கியம், உன் வீட்டுக்காரன் கூப்பிட்டதும் அவன் கூட நீ போயிட்டல்ல, என்னை பற்றி கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலல்ல என்று கண்கள் கலங்க கூற அவள் ஏதும் கூறாமல் தலையை குனிந்து கொள்ள, அம்மா நாங்கள் உங்களை நினைக்காம இருப்போம்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? தினமும் ஏழுமலை கிட்ட சொல்லி உங்களை பார்க்க சொல்கிறதே நான் தாம்மா. உங்ககிட்ட பேசாமல் என்னால் இருக்க முடியாது, அதனால தான் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு அவனை பார்த்துட்டு வர சொல்லியிருக்கேன் என்று சொல்ல அதை கேட்ட பாக்கியம் தன் மகனை கட்டிக்கொண்டு மீண்டும் அழுதார். அவள் அழுவதை பார்த்த சுரேஷ், அம்மா இப்படி அழுதுட்டே இருக்காதீங்க, அப்புறம் உங்களுக்கு தாம்மா உடம்பு சரியில்லாமல் போகும். எங்களை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் நல்லா இருக்கோம் என்று கூற, நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் எனக்கு ஒரே ஒரு கவலை தான், உங்களை பக்கத்தில் வச்சு என்னால் பார்த்துக்க முடியலை என்று கூற அதை கேட்ட நதியா, அத்தை நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் கூடிய சீக்கிரத்தில் சரியாயிடும், நாங்கள் எங்கே இருந்தாலும் உங்களை நினச்சிட்டு தான் இருப்போம் என்று அவரை சமாதானப்படுத்தினாள். பாக்கியம் பேசிக்கொண்டே இருப்பதை பார்த்த கவரிமான், அக்கா நீ எதுக்கு வந்தேன்னு மறந்துட்டியா என்று கேட்க அப்பொழுதுதான் அவருக்கு ஞாபகம் வந்தது. தன் பையில் இருந்த மஞ்சள் கயிறு தாலியை எடுத்த பாக்கியம் சுரேஷிடம், என் மருமகளுக்கு தாலி பிரித்து கோக்க தான் வந்தேன் என்று கூற அதை கேட்ட சுரேஷ், அம்மா இப்போ எதுவும் வேண்டாம், அப்புறமா பார்த்துக்கலாம் என்று கூற, தங்க செயினில் தாலியை வேணா கோத்து அப்புறமா போட்டுக்கலாம், ஆனால் இப்போ மஞ்ச கயிறில் தாலி பிரித்து கோத்து போட்டுக்கலாம் என்று கூற சுரேஷும் சரி என்றான். நதியாவை அழைத்து கொண்டு பாக்கியம் உள்ளே சென்று சுவாமி படத்திற்கு முன்பு அமர வைத்து தான் கொண்டு வந்த மஞ்சள் கயிற்றில் தாலியை பிரித்து கோர்த்து போட்டுவிட்டாள். அவளின் மனம் மிகவும் கஷ்டமாக இருந்தது. தங்க நகைக்கு பஞ்சமில்லாமல் தன் வீடு இருக்க தன் மருமகள் கழுத்தில் வெறும் கயிறு இருப்பதை பார்த்தவருக்கு கண்களில் இருந்து கண்ணீர் வந்தது.
தாயின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை உணர்ந்த சுரேஷ் அவர் அருகில் வந்து, அம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரமே என் பொண்டாட்டிக்கு நான் தங்கத்தில் தாலி போடுவேன் என்று கூற, அதை கேட்ட பாக்கியத்திற்கு மகிழ்ச்சியாக இருக்க அவனை அணைத்து முத்தமிட்டவர், நீ கூடிய சீக்கிரம் நல்ல நிலைமைக்கு வருவ, எனக்கு நம்பிக்கை இருக்கு என்று கூற, கவரிமானும் சுரேஷ் தோள் மீது கை வைத்து எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு என்று கூறினார். இருவரும் பேசிவிட்டு செல்வதாக கூற, நதியா என்னத்த வந்துட்டு சாப்பிடாம போறீங்க, சாப்பிட்டுட்டு போங்க என்று கூற, ஆமாண்டா என் மருமக கையால சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நம்ம சாப்பிட்டுட்டு போகலாம் என்றார். கவரிமானும் சரி என்று தலையாட்ட நதியாவும் சமையலறைக்கு சென்று சமைத்து முடித்தாள். சுரேஷ் ஏழுமலையை அழைத்து வந்து அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டனர். மாலை வரை சுரேஷின் வீட்டில் இருந்த பாக்கியமும் கவரிமானும் அவர்களிடம் கூறிவிட்டு தன் வீட்டிற்கு சென்றனர். சுரேஷுக்கு தன் அம்மாவை பார்த்தது மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அவன் முகத்தில் தெரிந்த மகிழ்ச்சியை பார்த்த நதியா அவனை நினைத்து மிகவும் சந்தோஷப்பட்டாள். அவனின் தலைக்கு தலையணையை கொடுத்தவள் தானும் அவன் அருகில் படுத்து அவனை அணைத்து கொண்டு உறங்கினாள். வீட்டிற்கு வந்த பாக்கியம் நடந்த அனைத்தையும் காளியிடம் கூற, காளிக்கும் தன் தம்பியை பார்க்க வேண்டும் என்று தோன்றினாலும் தன் மனைவியால் தான் இவ்வளவு நடந்தது என்று நினைக்கும் பொழுது அவன் மனம் குற்ற உணர்வில் வலித்தது. இக்கதை தொடரும். இக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.